ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் வந்து வேலை இல்லாமல் வந்து அவளை வந்து என்னடா டே ஒரு இடத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போனீங்க, ஒரு இடத்துல வந்து உக்காருன்னா உக்காரதில்ல. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி தான் ஒரு பிரச்சனை வந்து வந்தது. ஸோ அதனால தான் வந்து சுடர் வந்து வெளியே வந்து ஓடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு மல்லிக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இந்த விஜய் வந்து கண்ணிலே வந்து காட்டாமல் வந்து வச்சிருக்காங்களே, என்ன தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு விஜய்? விஜய் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து தெரிய வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரிய வரல. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி வந்து சைலண்ட்டாக இருக்கீங்க? வீட்டில் வந்து மல்லி மட்டும்தான் இந்த ப்ரெஷரை வந்து எடுத்துக்கணுமா, இல்லை வந்து கதிரேசன் மட்டும்தான் எடுத்துக்கணுமா, இல்லை வெண்பா தான் வந்து எடுத்துக்கணுமா, இல்லை மனோகர் தான் வந்து எடுத்துக்கணுமா? உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ப்ரெஷரை வந்து எடுத்துக்கணும். ஆனால் நீங்கள் வந்து எந்த ப்ரெஷரும் வந்து எடுத்து தேவையில்லை, எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து சந்தோஷம் மட்டும்தான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. மல்லி வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுறாங்க, அது யாருக்காக? உங்களுக்காக. அதுவும் மல்லிக்கு வந்து தெரியாது, அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருட்டு கமநாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவளுக்கு வந்து தெரியாது. ஆனால் இருந்தாலுமே வந்து உங்களுடைய மனைவி உருவத்தில் உங்களுடைய மனைவி மாதிரியே வந்து இருக்கிறதுனால எவ்வளோ வந்து அவங்களும் வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி வந்து அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ப்ரெசென்ட்டே இல்லாமல் வந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. சுத்தமாக வந்து உங்கள் மேலே வந்து பயங்கர கோவம் வந்து வருது விஜய். சரி ஓகே, இதுக்கப்புறமாச்சும் வந்து விஜய் வந்து ஏதாச்சும் வந்து அவருடைய இன்வால்மெண்ட்டை வந்து கொடுப்பாரா, அவருக்கு வந்து விஷயங்கள் வந்து தெரிய வருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிய வரப்போகுது. எப்படா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு வந்து சொல்லி சொல்லுவீங்களா? எதுக்காக வந்து அவளை வந்து நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போனீங்க? அவளை வந்து ஏற்கனவே வந்து ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து நான் நிறைய டைம் வந்து சொல்லியிருக்கேன்ல மல்லி, எதுக்காக இப்போ மறுபடியுமே வந்து என்னை என்னை கேட்காம என்னுடைய முடிவு எடுக்காமல் நீங்கள் வந்து எப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சண்டை போட போகிறாரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் வந்துட்டு எப்படியுமே வந்து விஜய் மல்லி மேலே வந்து திருப்பிட்டு போகிறாரு. இல்லை அவர் தான் வந்து மல்லி தான் வந்து வேணாம் சொல்ல வேணாம் அப்படி இப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி வந்து மல்லி மேலே வந்து திருப்பிவிட்டா கண்டிப்பாக வந்து கதிரேசனுடைய ஆட்டங்கள் பாட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து இதிலே வந்து தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து புரிய வந்துடும். அதுக்கப்புறம் இல்லை நாம் நான் பண்ணது தான் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாருன்னா ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பிரச்சனையுமே வந்து ஆக போகிறதில்ல. ஆனால் கதிரேசன் வந்து ஒத்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அவருக்கு இருக்கிற செல்வாக்குக்கு என் மருமகன்கிட்ட வந்து நான் வந்து என் மாப்பிள்ளை கிட்ட வந்து நான் வந்து அசிங்கப்பட்டுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருமே வந்து கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து என்னுடைய கௌரவத்தை வந்து நான் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அப்பாவி மூஞ்சி மல்லி மேலே வந்து பழியை தூக்கி வந்து போட போகிறாங்க. சரி ஓகே, இப்போ வந்து மனோகருக்கும் வந்து இந்த விஷயம் எல்லாமே வந்து தெரிய வருது. ஆனால் மனோகர் வந்து நினச்சிட்டு இருக்காரு, அவள் வந்து லூசு மென்டலெல்லாம் வந்து கிடையாது, நம்மளை தான் அவள் வந்து லூசு மென்டலாக வந்து மாற்றிக்கிட்டு இருக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி வந்து அதை வந்து நம்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்காரு. மனோகர் நீங்கள் நினைக்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட், நூற்றம்பது பர்சன்ட், இரநூறு பர்சன்ட், ஆயிரம் பர்சன்ட் கூட வந்து கரெக்டு தான். ஆனால் இருந்தாலுமே வந்து அதை வந்து நிரூபிக்கணுமே. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நிரூபிக்காமல் வந்து ஒரு பருப்பும் வந்து வேலைக்கு ஆகாது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, தேட போகிறாங்க. யாரை? நம்ம ரேணுகா என்ற சுடரை வந்து தேட போகிறாங்க. எங்கே போயிருப்பாங்க, யார் வந்து கடத்திட்டு போயிருப்பாங்க, யாருமே வந்து ஃபோன் பண்ணல, எதுக்காக வந்து கடத்திருப்பாங்க அப்படின்றதும் வந்து தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாயிருக்கும். அப்போ யார் எதுக்காக வந்து கடத்திருக்கணும், என்ன இந்த பர்பஸ்க்காக வந்து கடத்திருக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து டவுட் வந்து உண்டாயிருக்கும். அப்படி வந்து டவுட் வந்து வர்றது வந்து முதல்ல வந்து மல்லிக்கு வந்து வருதுங்க. யார் மேலே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜேஸ்வரி மேலே. ராஜேஸ்வரி மேலே டவுட் வந்து வந்துருச்சா, அப்போ ராஜேஸ்வரிக்கு வந்து உடனே வந்து அவ்வளோ வந்து தூக்கணும், என்ன என் பொண்ணை வந்து தூக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து அவருடைய செல்வாக்கை வந்து பயன்படுத்தி அவர் வந்து உடனே வந்து ராஜேஸ்வரியை வந்து தூக்கணும். ஏன்னா க கதிரேசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கா கான்ட்ராக்ட் வந்து எடுத்தாருன்னா அந்த கான்ட்ராக்டில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோடி கணக்கில் கோடி கணக்கில் எப்படி கோடி கணக்கில் வந்து பணம் வந்து பொருளும் அப்படியே அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, கோடி கணக்கில் வந்து பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து யாராச்சும் வந்து சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து யாருமே வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய செல்வாக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தலைகள், அதுக்கப்புறம் பெரிய பெரிய புள்ளிகள் மேலே தான் வந்து அவருடைய கான்டாக்ட் எல்லாமே வந்துருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவார், அவருடைய செல்வாக்கை வந்து பயன்படுத்தி அவரும் வந்து கடத்துறதுக்கான வேலைகள் வந்து எல்லாத்தையுமே வந்து ஏற்பாடு வந்து பண்ணுவார். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கண்டிப்பாக வந்து சும்மா இருந்தாலுமே வந்து நம்ம மல்லி வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து விஜய்க்கு வந்து ஆசை வந்து என்ன, அவங்களுடைய மனைவி வந்து நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் பொண்ணு வந்து நல்லா இருக்கணும், எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றது வந்து அவருடைய ஆசை. ஸோ அதனால் வந்து மல்லிக்குமே வந்து என்னுடைய கணவர் வந்து நல்லா இருந்தால் நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்றது வந்து அவங்களுடைய ஆசை. ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து என்ன லைக் பண்ணுறாரோ அதை வந்து நான் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற போது என்னை நம்பி வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்தாங்க, இப்போ வந்து என்னை நம்பி வந்து இந்த வீட்டில் வந்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உ உறுத்திக்கிட்டே இருக்கும். இதை வந்து எப்படியாச்சும் வந்து நான் வந்து தேடி கண்டுபிடிக்கிறேன், அவங்க வந்து எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்க அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தேடி வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து கடத்தப்படலையே, கடத்தப்பட்டிருந்தாலுமே வந்து எப்படியோ வந்து அவங்களே வந்து தப்பிச்சு வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட வந்து போய் பேசுகிறாங்க. டாக்டருமே வந்து ரெண்டு அடியாளுங்களை வந்து வச்சுக்கிட்டு எப்படியாச்சும் வந்து கடத்திடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடத்தலான்னு வந்து பார்த்தா ஏற்கனவே வந்து கடத்தி கடத்திட்டு வந்து போயிட்டுருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து டாக்டர்கிட்ட வந்து தப்பிச்சு எப்படியோ வந்து வந்துட்டாங்க. வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து கதிரேசனை மட்டும் விட்டுட்ட, நம்ம பிளான் படி வந்து மொத்தமாக வந்து கொலாப்ஸ் ஆகிடும், நீ வந்து எப்படியாச்சும் வந்து மறுபடியும் வந்து அந்த வீட்டுக்கு வந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. அதே மாதிரி வந்து கடத்தனது வந்து நாங்கள் தான் இப்படி தான் வந்து இருக்கோம், இங்கே தான் வந்து இருக்கோம், ஒழுங்காக வந்து கூட்டிகிட்டு போய்ட்டு இந்த பணத்தை வந்து கொடுத்துட்டு நீ வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து இப்போ ஒரு சின்ன ஸ்மால் அமௌண்ட்டாக வந்து கதிரேசன் கிட்ட இருந்து வந்து பிடுங்க போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிஷா வந்து தடையாக இருக்க போகிறாங்க. நான் வந்து எதுக்காக வந்து காசை வந்து கொடுக்கணும், அவளுக்காக வந்து காசெல்லாம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது ஒரு தடையாக வந்து இருக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாங்க கதிரேசன் வந்து என்னென்ன முடிவுகள் வந்து எடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.